எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
சன் டைரக்டோட பர்டிகுலரான இந்த ஆஃபர் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த ஸ்க்ரீன்ல பாருங்க, மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ டேரெக்டாக அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இன்கேஸ் நாங்கள் கால் அட்டன் பண்ணல அப்படின்னா அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுத்துருக்கேன். ஸோ காண்டாக்ட் பண்ணுங்க. அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ எங்களோட வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணுங்கன்னா நீங்கள் டேரெக்டாக எங்களோட சேட் பண்ணிக்கலாம். ஸோ sun டைரக்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 129 ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா டோட்டலாக நீங்கள் 12 மாதத்துக்கு பண்ணணும். அதாவது 1550 ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 12 மாதம் வரும். அதை நீங்கள் 12ஆல் டிவைட் பண்ணி பார்க்கும்போது, அதாவது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு மாதத்துக்கு வெறும் 129 ரூபா மட்டும்தான் வரும். இது வந்து ஒரு வருஷ பேக் நீங்கள் பண்ணும்போது. அடுத்ததாக இதில் நீங்கள் 2 வருஷ பேக்கேஜ் எடுக்கணும் அப்படின்னா வெறும் 2200 ரூபாய் மட்டும்தாங்க வரும். இந்த 2200 ரூபாயை நீங்கள் 24 மாதத்துக்கு டிவைட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு வெறும் 91 ரூபா மட்டும்தான் வருது. ஸோ இந்த பேக்கோட சேனல் லிஸ்ட்டை பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த பேக்கேஜில் உங்களுக்கு வரக்கூடிய சேனல்கள் Sun TV, KTV, Sun Life, Aditya, Makkal, Captain, DD Podhigai, Vanavil, Tamil, Naaptol, Vasanth, Moon TV, Sun Music, Sun News, Thanthi TV, News 7 Tamil, News J, Captain News, Puthiya Thalaimurai, Velicham TV, Win TV, Sathyam TV, Chithiram, DD Puducherry, Kalvi, Sai TV, Angel TV, SVBC 2, Nambikkai TV, Matha TV, Aseervatham TV, SVBC, Sai Sankara TV, Chutti TV. இந்த 33 சேனலோட உங்களோட பாக்ஸ் வந்து ஹெச்டி பாக்ஸாக இருந்தது அப்படின்னா சன் டிவி ஹெச்டி இந்த பேக்கோட உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட இந்த பர்டிகுலரான ரீசார்ஜ் நீங்கள் செய்யும்போது எக்ஸ்ட்ராவாக தமிழ் சினிமா கிளப் உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுப்போம். தமிழ் சினிமா கிளப் அப்படின்றது 24 ஹவர்ஸும் விளம்பரமே இல்லாமல் தமிழ் திரைப்படங்கள் ஓடக்கூடிய ஒரு சேனல். இது sun Directல மட்டும்தான் இருக்குது. இந்த 33 சேனலோட சன் டிவி ஹெச்டி ப்ளஸ்ஸு தமிழ் சினிமா கிளப் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த ரீசார்ஜ் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த ரீசார்ஜ் நீங்கள் எங்ககிட்ட பண்ணிக்கலாம். உங்களோட பாக்ஸு நேற்று கட்டாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆஃபரை கம்பல்சரி எங்ககிட்ட நீங்கள் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் வெளியில் கூட கேட்டு பார்த்துட்டு வாங்க.